முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு காலை மட்டும் வலது கால் முன்னாடி நீட்டம். இங்கே பாருங்க. Breathe out. Next, breathe in. அடுத்து breathe out. அடுத்து breathe in. இதில் வலது காலுக்கு அஞ்சு, இடது காலுக்கு அஞ்சு பண்ண பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. மெதுவாகவே பண்ணலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ரெடி? வஜ்ராசனம் போட்டுக்கோங்க எல்லாரும். ஒன், வலது காலை நீட்டுங்க. ஸ்டடி. Breathe out. அப்புறம் இந்த காலை எடுத்து வைக்கிற வேகத்திலே கை பின்னாடி போகணும். Breathe in. The next, two, three, four, Five. Relax. வஜ்ராசனம். இதில் பொதுவாக அஞ்சு கவுண்டிங் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் மினிமம் அறுபது கவுண்டிங், நூற்றி இருபது கவுண்டிங் அந்த அளவுக்கு பண்ணணும். நம்ம கிரியா பண்ணிட்டோம். அடுத்து மெய் பாடம். வலது காலம் முன்னாடி நீட்டிக்கோங்க. இதே நிலையில் ஒரு பத்தே பத்து பிரீத்திங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயும் பத்து கவுண்டிங் தான். ரெடி. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. எல்லாராலையும் செய்ய முடியுதா? ஆன்சர் பண்ணுங்க.
போதும் போதும், முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஏன்னா இந்த மெய்ப்பாடத்தை பொறுத்த அளவில் வந்து ஆசனத்திலே அப்படியே கரைஞ்சி போயிடணும், உடலையே மறக்கணும். அதுதான் மெய்ப்பாடங்கிறது. அப்படி ஆசனம் செய்யும்போது சரீரத்தையே மறந்து அந்த ஆர்கன்லேயே ஒன்றணும். மணிக்கணக்கா நாள் கணக்கா அந்த ஆசனத்திலே இருக்கிற அளவுக்கு உடம்ப தயார்படுத்தணும். சரி, ரெடி. இடது கால். இப்போ நாம் வலது காலுக்கு பண்ணோம், இப்போ நாம் இடது காலுக்கு பண்ணோம். ரெடி. அதே ஃபைவ் கவுண்டிங் தான். Easy. Left leg. One, two, ready, two, three, four, மெய்ப்பாடம். Ten counting. Relax. ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்து விடுங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். சித்தர்களுடைய இந்த மருந்தில்லாத மருத்துவமாகிய இந்த யோக பயிற்சி மற்றும் வர்ம சிகிச்சை, இது ரெண்டையுமே நமது திருமூலர் ஆசிரமம் தொழில் முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இல்லை ஆர்வமுள்ள அன்பர்களுக்கு முப்பது நாள் தொழில்முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இதில் தங்குமிடம், உணவு எல்லாமே நம்ம ஆசிரமத்திலிருந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்குறோம். இதோட காரணம் என்ன அப்படின்னா, நமது சித்தர்களின் கலையானது அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நமது ஆசிரமம் பல ஆண்டுகளாக இந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ள மாணவர்கள் இந்த முப்பது நாள் குருகுல கல்வியை கற்றுக்கிட உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள்.